வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது என்றால் ஆரம்பத்தில் அதற்கு எந்த மறுப்பும் சொல்ல மாட்டார்கள். காரணம், மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களுக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்ப வேண்டும். அப்படி கிளம்பினால் தமிழ்நாட்டில் மோடிக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு அலை உருவாகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அப்படித்தான் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஏலமிடப் போவதாக மத்திய அரசு அறிவித்த போது அதற்கு தமிழக அரசு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அதற்கான பணிகளில் மதுரையில் உள்ள மேலூர் அருகே அதிகாரிகள் தொடங்கிய போது அங்குள்ள நாற்பத்தெட்டு கிராமங்களை சார்ந்த விவசாய மக்கள் ஒன்று திரண்டு அதற்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த மு க ஸ்டாலின் அதுவரைக்கும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காதவர் திடீரென்று தமிழக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மதுரை மாவட்ட மக்களை சந்தித்து மதுரையில் கண்டிப்பாக டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படாது, அதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்று கூறியவர் கூடிய சீக்கிரமே மத்திய அமைச்சரை அழைத்து வந்து டங்ஸ்டன் திட்டத்தை கைவிடுவதுடன் அதற்காக இங்கு இறக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் எடுத்துச் செல்லப்படும், பொங்கலுக்கு பிறகு இதற்கான பணிகள் நடைபெறும் என்று மதுரை மக்களிடத்தில் உத்தரவாதம் கொடுத்திருந்தார். அதன்படி இன்று மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி போராட்ட விவசாயிகளை டெல்லிக்கு அழைத்து சென்றுள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை. அதற்காக நேற்று டெல்லி புறப்பட்டு சென்ற அண்ணாமலை மத்திய சுரங்கத்துறை அமைச்சரை சந்தித்து இதற்கு தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் மீடியாக்களை சந்தித்த அண்ணாமலை நாளை புதன்கிழமையன்று இந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் நல்லதொரு தீர்வு காணப்படும், இதுகுறித்து மகிழ்ச்சியான அறிவிப்பை நாளை நான் வெளியிடுவேன் என்று நேற்று டெல்லி புறப்பட்டு செல்லும் போது தெரிவித்தார். அந்த வகையில் டங்ஸ்டன் சுரங்கம் மதுரை பகுதியில் அமைக்கப்படாது என்பதற்கான அறிவிப்பை நாளை கண்டிப்பாக அண்ணாமலை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, திமுக கஜானாவுக்கு செல்லும் பத்தாயிரம் கோடி மோப்பம் பிடித்துவிட்ட அமலாக்கத்துறை, கதிர் ஆனந்தை கட்டம் கட்டுவதின் சீக்ரெட் அம்பலம். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பே திமுகவில் உள்ள ஊழல் அமைச்சர்கள், ஊழல் எம்பிகளை அமலாக்கத்துறை கட்டம் கட்டி வந்தது. ஆனாலும் செந்தில் பாலாஜி சிறை பிடிக்கப்பட்ட நிலையில் அதையடுத்து நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan இன் மணல் குவாரி முறைகேடு குறித்த விசாரணைகள் நடைபெற்று வந்தபோது அதை தடுத்து நிறுத்த திமுக அரசு பல திட்டங்களை போட்டது. குறிப்பாக மணல் மாஃபியாக்கள் மூலம் ஒரு லோடு மணலை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்துவிட்டு அதை அரசாங்கத்துக்கு மூவாயிரம் ரூபாய் மட்டுமே கணக்கு காட்டி வந்துள்ளனர். இப்படி ஒவ்வொரு மணல் மாஃபியாக்களின் கணக்கு வழக்குகளில் உள்ள குளறுபடிகளை கண்டுபிடித்துவிட்ட அமலாக்கத்துறை அப்படியென்றால் அரசாங்க கஜானாவுக்கு வந்த மூன்றாயிரம் ரூபாய் போக மீதமுள்ள பதினைந்தாயிரம் ரூபாய் யாருடைய கஜானாவுக்கு செல்கிறது என்பதை அறியும் நோக்கில் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டார்கள். அப்போது அமலாக்கத்துறைக்கு கிடைத்த தகவல் படி ஒரு வருடத்திற்கு மணல் குவாரிகளில் செய்யும் ஊழல் மூலம் பத்தாயிரம் கோடி வரை அந்த ஊழலின் பின்னணியில் இருக்கும் முக்கிய புள்ளிக்கு சென்று வந்ததை கண்டுபிடித்துள்ளார்கள். இப்படி பல சீக்கிரட் ஆதாரங்கள் அமலாக்கத்துறைக்கு கிடைத்த பிறகுதான் அமைச்சர் duraimuruganஐ நெருங்குவதற்கு திட்டம் போட்டார்கள். ஆனால் அந்த நேரம் பார்த்து அவர் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்று படுத்துக்கொண்டார். இதன் காரணமாக விசாரணை தடைப்பட்டது. அதோடு மக்களவை தேர்தல் வந்ததால் அடுத்த கட்டத்துக்கு நகராமல் அமலாக்கத்துறை விசாரணையை ஒத்தி போட்டது. இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் duraimurugan மகன் கதிர் ஆனந்தின் வீடு, அலுவலகங்கள், கல்லூரிகளிலிருந்து மறுபடியும் ஆதாரங்களை திரட்ட தொடங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. குறிப்பாக நீர்வளத்துறையின் பின்னணியில் duraimurugan மட்டுமின்றி அவரது மகன் கதிர் ஆனந்த் இருக்கிற விவகாரம் அமலாக்கத்துறைக்கு தெரிய வந்துள்ளது. அவரது மகன் கதிர் ஆனந்தும் இருக்கிற விவரம் அமலாக்கத்துறைக்கு தெரிய வந்துள்ளது. கதிர் ஆனந்த் வசம்தான் அனைத்து கணக்கு வழக்குகளும் உள்ளதாம். அதன் காரணமாகவே தற்போது கதிர் ஆனந்தை டார்கெட்டாக வைத்து அமலாக்கத்துறையினர் அவரது வீடு, கல்லூரிகளில் ரெய்டு நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கதிர் ஆனந்த் சம்பந்தப்பட்ட கல்லூரியிலிருந்து பதிமூணு புள்ளி ஏழு கோடி ரொக்கம் அவரது வீட்டில் ரகசியமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இடத்தை உடைத்து அங்கிருந்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதோடு அவரது வீட்டில் வைத்திருந்த டிஜிட்டல் ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதை அடுத்து கதிர் ஆனந்துக்கு அமலாக்கத்துறை தங்கள் அலுவலகத்தில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அவரை சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி விளக்கம் அளித்திருக்கிறார். ஆனால் இந்த கதிர் ஆனந்த் மட்டுமின்றி அவரது தந்தையான அமைச்சர் duraimurugan சம்பந்தப்பட்ட மணல் கொள்ளை பின்னணியை அறியும் முயற்சியாகவே இந்த விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இன்னும் ஓரிரு தினங்களில் கதிர் ஆனந்த் கைது செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. அவரை வெளியில் விட்டால் சாட்சிகளை கலைத்து விடுவார், ஆதாரங்களை மறைத்து விடுவார் என்பதற்காக கைது செய்துவிட்டு அடுத்த கட்ட ரெய்டில் அமலாக்கத்துறை இறங்க உள்ளார்களாம். அதனால் திமுகவின் முக்கிய புள்ளிகளான duraimurugan, கதிர் ஆனந்தை அமலாக்கத்துறை டார்கெட் பண்ணி இறங்கிவிட்டதால் திமுகவின் மூன்றரை ஆண்டு ஆட்சியில் நடந்த மெகா ஊழலான மணல் குவாரி முறைகேட்டில் நடந்த ஒட்டுமொத்த பித்தலாட்டங்களும் இந்த முறை அம்பலத்துக்கு கொண்டு வந்து விடுவார்கள். அவர்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் தள்ளிவிடுவார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, ராஜதந்திர அரசியலா ஸ்டாலின் செல்வ பெருந்தகையை அலறவிட்ட annamalai. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததின் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள எந்த மீனவர்களும் கடலுக்குள் சென்று மீன் பிடிக்க முடியவில்லை. மீறி சென்றால் தங்கள் எல்லைக்குள் வந்துவிட்டதாக சொல்லி இலங்கை கடற்படையினர் கைது செய்து விடுகிறார்கள். பல மீனவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதன் காரணமாகவே இந்த கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்பதற்காக மத்திய பாஜக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
இந்த நேரத்தில் தற்போது தமிழக காங்கிரசின் தலைவராக இருக்கும் selvaperunthagai கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது இந்திரா காந்தியின் ராஜதந்திர அரசியல் என்று கூறியிருக்கிறார். அவர் இப்படி ஒரு கருத்தை சொன்னதை அடுத்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு பகீர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் கூறும்போது, இந்திரா காந்தியின் இந்த செயல்பாட்டினால் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் கைது செய்யப்பட்டதோடு தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். பலர் நடுக்கடலில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மீன்பிடி படகுகள் வலைகள் பறிக்கப்பட்டுள்ளது. இப்படி தமிழக மீனவர்களின் உயிரையும் வாழ்வாதாரத்தையும் பறிப்பதுதான் இந்திரா காந்தியின் ராஜதந்திரமா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் அண்ணாமலை, அப்போது தமிழகத்தில் ஆட்சியில் இருந்து திமுக அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க சம்மதம் தெரிவித்து தமிழக மீனவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டது. இப்படி selvaperunthagai கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது ராஜதந்திரம் என்று சொல்வதை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒப்புக்கொள்வாரா என்று அண்ணாமலை அவரை நோக்கியும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடுத்த செய்தி, சிக்கிக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி, சென்னை high court அதிரடி தீர்ப்பு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்போது அவர் தனது வேட்பு மனுவில் தனது சொத்து மதிப்பு குறித்த தகவல்களை தவறாக கொடுத்து விட்டதாக சொல்லி உத்தமபாளையத்தை சேர்ந்த மிலானி என்பவர் சேலம் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்யுமாறு சேலம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ சேலம் நீதிமன்றம் பிறப்பித்த இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி தனது வேட்பு மனுவில் சொத்து விவரங்களை முழுமையாக குறிப்பிடவில்லை என்று சேலம் மாவட்ட குற்றப்பிரிவு வழக்கு பதிவு செய்துவிட்டார்கள். அதனால் அந்த விசாரணைக்கு தடை போட முடியாது என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து அதிர்ச்சி தீர்ப்பளித்துள்ளது உயர்நீதிமன்றம். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி தனது வேட்பு மனுவில் குறிப்பிட்டதை விட அதிகப்படியான சொத்துக்கள் இருக்கும் பட்சத்தில் கணக்கில் காட்டப்படாத அந்த சொத்துகளால் அவருக்கு புதிய சிக்கல் உருவாகும் என்பது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, மதுரை மாவட்ட விவசாயிகளுடன் டெல்லி சென்று மத்திய அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டங்ஸ்டன் சுரங்கம் குறித்து நாளை வெளியிடப் போகும் முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் மணல் குவாரிகளில் நடந்த ஊழலில் ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடி முறைகேடு செய்யப்பட்டிருப்பதை கண்டுபிடித்துவிட்ட அமலாக்கத்துறை மற்றும் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது ஒரு ராஜதந்திர அரசியல் என்று selvaperunthagai கூறியிருப்பதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை கொடுத்த பதிலடி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வேட்புமனுவில் தனது சொத்து மதிப்பை முழுமையாக குறிப்பிடாத எடப்பாடி பழனிசாமிக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி தீர்ப்பு குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.